என்ன அம்மா கையில் இலை வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? பூவரசம் இலை. இதில் கொழுக்கட்டை செய்கிறது பிள்ளையாருக்கும் ரொம்பவே விசேஷம். அதுக்காக நான் வந்து பூர்ணம் செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அதை நல்லா கழுவிட்டு இண்டக்ஷனில் வேக வச்சுருக்கேன். பூர்ணம் செய்கிறதுக்காக தேங்காய் ஒன்று உடச்சிக்கிட்டேன், ஏலக்காய் வச்சுருக்கேன். அச்சு வெல்லத்தை நல்லா தட்டி இப்போ பாருங்கள், கொஞ்சமாக அதை பாவு மாதிரி நம்ம வெல்லம் கரைஞ்சா போதும், அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம். அதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொழுக்கட்டைக்கு மாவு வேணும் இல்லையா, அதுக்காக நான் மாவு வந்து பாருங்கள் கொழுக்கட்டை மாவு வச்சுருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு மாவு எடுத்துக்கலாம். அப்படியே இண்டக்ஷனில் வெந்நீர் வச்சுக்கிட்டேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன், சுவைக்காக உப்பு. கொழுக்கட்டைக்கு வெந்நீர் இதமான இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. அப்படியே ஊற்றி இந்த கரண்டியை போட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம். கிண்டி பாருங்கள், நான் வந்து கொழுக்கட்டை மாவு எனக்கு தயாராகிருச்சு. இப்போ மாவு பிணைஞ்சாச்சு. பூர்ணம் ரெடி பண்ணணும் இல்லையா, பூர்ணத்துக்காக பூரணத்தை நம்ம ரெ ரெடி பண்ணிக்கிறோம். நல்லா வேக வச்சு தண்ணியை இருத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். நம்ம ரெண்டு மிக்சியாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கிடுவோம். மாற்றிட்டு நல்லா இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். அப்போ நம்மளுக்கு பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நான் இந்த பக்குவத்துக்கு பூர்ணத்தை ரெடி பண்ணிக்கிட்டேன். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இன்னொரு ஜாரும் போட்டுக்கிடுவோம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ என்ன செய்கிறோம், தேங்காய் திருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காயை நம்ம போட்டுக்கிறோம். போட்டு ஒரு கிண்டல் கொடுத்துக்குறோம். தேங்காய் நல்லா வதங்குச்சுன்னா நம்மளுக்கு வந்து மூணு நாள் நாலு நாளைக்கு இந்த பூர்ணம் இருந்தாலும் கெடாது. பூர்ணம் வெளியிலே வச்சுருந்தா கூட அந்த அச்சு வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால பூர்ணம் வந்து கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ன அடுப்பை கம்மியாக வச்சு நம்ம எரிய விட்டுக்கிறணும், அவ்வளோதான், கிண்டிக்கிறணும். இப்போ கடலைப்பருப்பு வேக வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். நல்லா கிண்டல் கட்டிப்படாமல் கிண்டிக்கிற வேண்டியதை கிண்டிட்டு ஏலக்காய் வாசத்துக்காக, சுவையும் மணமும் இருக்கணும்ல, அந்த நறுமணம் அந்த மணத்துக்காக ஏலக்காய் ஏலக்காயும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டோம். நம்மளுக்கு சுழியத்துக்கு எந்த ப சாரி கொழுக்கட்டைக்கு எந்த பக்குவத்துக்கு தேவையோ வச்சுக்க வேண்டியதை. இப்போ பூவரச இலையை நல்லா அலசி ஒரு தட்டில் வச்சுக்கிட்டேன். பாருங்கள், பூர்ணம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது மாதிரி பக்குவமாக பூரணத்தை வச்சுக்கிறணும். மாவு பாருங்கள், நான் பிணைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து வீட்டிலையே வந்து பச்சரிசியும் புழுங்கரிசியும் கழுவி காய போட்டு மிஷினில் அரைச்சிக்கிட்டேன். இப்போ பூவரச இலையில் அந்த காம்பெல்லாம் இருக்குல்ல குச்சி குச்சியாக, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். அதை கட் பண்ணிக்கிட்டு நம்ம பூர்ணம் தட்டும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இந்த இலையில கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே விசேஷம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு மாவு எடுத்து ஒவ்வொரு கொழுக்கட்டைக்கும் நம்மளுக்கு இலை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கிறணும். இது போல் தட்டிக்கிறணும். தட்டிட்டு பூர்ணத்தை வச்சு நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு ஸ்பூன் தேவைப்பட்டால் வச்சுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் வச்சுட்டேன். அப்படியே நம்ம மடிச்சுக்க வேண்டியதுதான். இது மாதிரி பூரண கொழுக்கட்டை செஞ்சு நம்ம விநாயகருக்கு படைச்சிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொ பூரண கொழுக்கட்டையில் நிறைய அந்த இலையும் சேர்ந்து வேகும்போது ரொம்ப விசேஷமாக மருத்துவ குணம் கொண்டது. பூவரச இலையில கொழுக்கட்டை செய்கிறது ரொம்ப நல்லது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த இலையில கொழுக்கட்டை வச்சு சாப்பிடும்போது அந்த இலையோடு உரித்து தோலை அந்த இலைய இப்போ எடுத்துகிட்டு சாப்பிடும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் மனசுக்கு. அதனால தான் நானும் என் பேர குழந்தைகளுக்கு ம ஸ்கூலுக்கெல்லாம் கேட்டாங்களேன்ட்டு உடனே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். செஞ்சு நம்ம கொடுத்து விடணும் அப்படின்னு. இப்போ நம்ம பூரணம் செஞ்சு மாவு பிணைஞ்சு கொழுக்கட்டையும் பூசண இலையில தட்டி வச்சுக்கிட்டோம். தண்ணி நான் வந்து இட்லி பானையில் ஊற்றிக்கிட்டேன். இட்லி தட்டை வச்சு அந்த கொழுக்கட்டை நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த கொழுக்கட்டையை எடுத்து நான் அதில் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இட்லி பானையில் வச்சுட்டோமா, வச்சுட்டு நல்லா நம்ம இண்டக்ஷனில் வச்சு வேக விட்டுக்குருவோம். அதுக்காக இப்படி ஒன்று ஒன்றா, ஏன்னா இலையில இருக்கிறது ரொம்பவே ஒரு விசேஷம். இது மாதிரி பூர்ணம் இலையில மடித்து செய்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போல்லாம் அச்சு வந்திருக்கு இல்லையா, எங்கள் பேத்தி என்ன செஞ்சாங்க, நீங்கள் இலையிலையும் செஞ்சுட்டு அப்புறம் சொப்பு மாதிரியும் செஞ்சு கொடுங்க வா அப்படின்னாங்க. அப்புறம் அச்சுலையும் செஞ்சு கொடுங்க வா அப்படின்னாங்க. சரிம்மா செஞ்சு தரேன், நம்ம பேர பிள்ளைங்க ஆசையை நிறைவேற்றணுமா இல்லையா? நம்ம குட்டீஸுகளுக்கு விநாயகர் சதுர்த்தினா இப்படி தான் கொண்டாடணும்னு நம்ம சொல்கிறோம்ல. இப்போ நான் அதை இண்டக்ஷனில் அந்த கொழுக்கட்டையை எடுத்து வச்சுட்டு வெந்துக்கிட்டு இருக்காங்க. அச்சில் கேட்டாங்க இல்லையா, அதுக்காக நான் எண்ணெய் கொஞ்சோண்டு அதில் நல்லெண்ணெய் வச்சு தடவி அந்த அச்சில் இப்போ கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு நாலஞ்சு அஞ்சு கொழுக்கட்டையை செஞ்சு கொடுத்து அனுப்புவோம் அப்படின்ட்டு மாவும் தான் நம்ம ஏற்கனவே பிணைஞ்சு வச்சுட்டோம். இப்போ அச்சில் வச்சு அதுலேயும் பூரணத்தை எடுத்து வச்சுட்டேன். அப்படியே மடிச்சுக்கிற வேண்டியதை மிச்சம் இருக்கிற மாவை எடுத்துட்டு அச்சு சூப்பராக நல்லா வரி வரியாக பூவாக இருக்கா, நல்லா அழகாக இருக்கும் பார்த்திங்களா. இது மாதிரி நம்ம கொழுக்கட்டையும் இதில் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த சொப்பு மாதிரி கேட்டாங்களேன்னு அதுவும் செஞ்சுட்டேன். இப்போ இந்த கொழுக்கட்டை வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம சொப்பு கொழுக்கட்டையும் நம்ம அச்சில் செஞ்சுருக்க கொழுக்கட்டையும் எடுத்து வேக விட்டுக்குருவோம். இப்போ எடுத்து வச்சாச்சு, வெந்துருச்சு. இன்னொரு பாத்திரத்தில் நம்ம இலையில செஞ்சதை ஒரு தட்டில் எடுத்துக்கிட்டு இந்த இப்போ அச்சில் செஞ்சதையும் இந்த சொப்பு கொழுக்கட்டையும் நம்ம தட்டில் சூடாக இருக்குது, உடனே ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம விநாயகர் சதுர்த்தி பிள்ளையாரை நினச்சி எல்லாருமே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை பாருங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.